மழையோடு விளையாடி சொட்டு சொட்டாய் விழ ஆரம்பித்த மழைத்துளிகள் சில நொடிகளிலேயே சட சட சடவென பெருமழையாய் மாறின. நான் பைக்கை வீட்டுக்குள் செலுத்தி போர்டிகோவிற்குள் நிறுத்துவதற்கு முன்பே தெப்பலாய் நனைந்திருந்தேன். பைக்குக்கு ஸ்டேண்ட் போட்டுவிட்டு வீட்டுக்கு பக்கவாட்டில் இருந்த படிக்கட்டில் ஏறி என்னுடைய மாடி போர்ஷனுக்கு ஓடினேன். வாசலுக்கு வெளியில் இருந்த பூந்தொட்டியை தூக்கி வீட்டு சாவியை தேடினேன். ஏமாந்தேன், சாவியை காணவில்லை. குழப்பமாக இருந்தது. திரும்பி வாசலை பார்க்க கதவு திறந்திருந்தது தெரிந்தது. நான் இல்லாத நேரத்தில் வீட்டுக்குள் யார் நுழைந்தது? திருடனாயிருக்குமோ? நான் மெல்ல மெல்ல ஒவ்வொரு அடியாய் எடுத்து வைத்து வீட்டுக்குள் நுழைந்தேன். ஹாலில் யாரையும் காணோம். மேலும் நடந்து கிச்சனுக்குள் எட்டி பார்த்தேன். வாஷ் பேசினுக்கு பக்கத்தில் மகா நின்றிருந்தாள். என்னை பார்த்ததும் எளிறுகள் தெரிய ஏளனமாய் சிரித்தாள். என்னடா இது, நனைஞ்ச கோழி மாதிரி வந்து நிக்குற? மழை பெஞ்சா கொஞ்சம் ஓரமா ஒதுங்கி நின்னுட்டு அப்புறமா வர்றதுக்கு என்ன? மம், ஒதுங்குறதுக்குள்ள நல்லா ஊத்திடுச்சு மகா. அது சரி, நீ என்ன பண்ணிட்டு இருக்க இங்க? சும்மா உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு வந்தேன். சொல்லிக்கொண்டே அவள் கிச்சனிலிருந்து ஹாலுக்குள் நுழைந்தாள். சாவி எப்படி கிடைச்சது? ஆமாம், பெரிய தங்கமலை ரகசியம். நீ பூந்தொட்டிக்கு கீழே சாவியை ஒளிச்சு வைக்கிறதை போன தடவை வந்தப்பவே பார்த்தேன். நீ இருப்பேன்னு நினைச்சேன், நீ இல்லை. அதான் வீட்டை திறந்து உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சும்மா இருக்க வேணாமேன்னு கிச்சனை கிளீன் பண்ணிட்டு இருந்தேன். எல்லாம் குப்பையா போட்டு வச்சிருக்கடா. மம், இந்தா தலையை துவட்டிக்கோ. சொல்லிக்கொண்டே மகா சோபா மீது கிடந்த டவலை எடுத்து என் மீது வீசினாள். நான் டவலை கேட் செய்து தலையை துவட்டிக் கொண்டேன். மகா உதட்டில் ஒரு குறும்பு புன்னகையுடன் என்னையே பார்த்து கொண்டிருந்தாள். நான் சற்றே மெல்லிய குரலில் கேட்டேன், என்ன திடீர்னு என்னை பார்க்க வந்திருக்க? ஏன் வரக்கூடாதா? அவள் குறும்பு கொஞ்சமும் குறையாமல் கேட்டாள். அதுக்கில்ல, இப்படி சொல்லாம கொள்ளாம திடீர்னு. ஐயோ ராமா, சும்மா பார்க்கணும்னு தோணுச்சு வந்தேன்னு சொல்றன்ல. விடு. என்ன சாப்பிடுற? காப்பியா டீயா? நான் ஓரிரு வினாடிகள் அவள் முகத்தையே உற்று பார்த்தேன். ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்புறம் ஒரு நீண்ட பெருமூச்சு விட்டுவிட்டு சொன்னேன், காப்பியே போடு மகா. ஓகே, போட்டு வைக்கிறேன். நீ போய் டிரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா. இந்த கோலத்துல உன்னை பார்க்க ரொம்ப காமெடியா இருக்கு. அவள் மீண்டும் ஒருமுறை சிரிப்பை உதிர்த்துவிட்டு கிச்சனுக்குள் நுழைந்து கொண்டாள். நான் என்னுடைய பெட்ரூமுக்குள் நுழைந்தேன். தலையை நன்றாக துவட்டிவிட்டு வேறு ஆடை அணிந்து கொண்டேன். மனம் மகாவை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தது. இந்த மகா என்கிற மகாலட்சுமி என் பள்ளி மற்றும் கல்லூரி தோழி. அவள் திருமணமாகி என் வீட்டிற்கு இரண்டு தெரு தள்ளி இருக்கிறாள். அவள் என் வீட்டிற்கு வருவது புதிதல்ல. அப்படித்தான் இப்போதும் வந்து இருக்கிறாள். வேறு உடைகள் அணிந்து கொண்டதும் நான் கிச்சனுக்கு சென்றேன். மகா காபி தயாரிப்பதில் மும்முரமாயிருக்க நான் அமைதியாய் அவளையே பார்த்து கொண்டு நின்றிருந்தேன். கல்லூரி முதல் நாளில் பார்த்தது மாதிரிதானே இன்னும் இருக்கிறாள். அதே வசீகர புன்னகை, அதே குறும்பு கொப்பளிக்கும் குழந்தை முகம். லேசாக சதை போட்டிருக்கிறாள். அது கூட அவளுடைய அழகை மேலும் ஜொலிப்பாகத்தான் காட்டுகிறது. அவளுடைய கோதுமை நிறத்துக்கு அவள் அணிந்திருந்த அடர்சிவப்பு நிற புடவை எடுப்பாக இருக்கிறது.
பெயருக்கு ஏற்ற மாதிரி மகாலட்சுமியேதான். மம், இந்தா. அவள் ஒரு காபி கப்பை நீட்ட நான் வாங்கிக் கொண்டேன். பால்கனிக்கு போயிடலாமா? அவள் சொல்லிவிட்டு இன்னொரு கப்பை எடுத்துக்கொண்டு என் பதிலுக்காக காத்திராமல் உள்ளே நடந்தாள். என்னுடைய படுக்கை அறைக்குள் நுழைந்து அதை ஒட்டி ஓரமாயிருந்த பால்கனிக்கு சென்றாள். அங்கு கிடந்த இரண்டு பிரம்பு நாற்காலிகளில் ஒன்றில் அமர்ந்து கொண்டாள். என்னிடம் திரும்பி, ஏதாவது பாட்டு போடேன் என்றாள். நான் என்னுடைய மியூசிக் சிஸ்டத்தை ஆன் செய்தேன். எஃப் எம் மோட் செலக்ட் செய்து மிதமான வால்யூம் வைத்தேன். மழை மழை என் உலகத்தில் வருகின்ற முதல் மழை நீ முதல் மழை, அலை அலை என் இதயத்தில் அடிக்கின்ற முதல் அலை நீ முதல் அலை. நடந்து சென்று மகாவுக்கு எதிரே கிடந்த நாற்காலியில் நான் அமர்ந்து கொண்டேன். மகா பாட்டை ஹம் செய்து கொண்டே சொன்னாள். மம், சிச்சுவேஷனுக்கு மேட்சா எஃப் எம்ல பாட்டு போடுறான் போல என்றவாறு பாடலை மிகவும் ரசித்தாள். நான் காபியை உறிஞ்ச ஆரம்பித்தேன். இரண்டு உள்ளங்கைகளாலும் காபி கப்பை இறுக்கி பிடித்து உறிஞ்சினேன். கப்பில் இருந்த சூடு என் கைகளில் பரவ, காபிச்சூடு என் தொண்டைக்குள் இறங்க, வெளியில் பெய்த இடிமழைக்கு அது இதமாக இருந்தது. மகா லேசாக கண்மூடி பாடலை ரசித்துக் கொண்டே காபி உறிஞ்சினாள். வசந்த் வரலையா மகா? மகோம் வரலை. ஏன்? அவன் கொஞ்சம் பிசி என்றாள். நான் காலி கப்பை டீப்பாய் மீது வைத்தேன். எழுந்து கொண்டேன். வெளியே மழை மேலும் வலுத்திருந்தது. இடியும் மின்னலும் இடைவிடாது வந்து போய்க் கொண்டிருந்தன. சாலையெல்லாம் பனிமூட்டமாய் மங்கலாய் தெரிந்தது. நான் பால்கனி ஓரமாக சென்று என் கைகளை நீளமாக வெளியே நீட்டினேன். சட சட சடவென விழுந்த மழைத்துளிகளை உள்ளங்கையில் வாங்கிக் கொண்டேன். வானத்திலிருந்து விழுந்த மழைத்துளிகள் நேரே என் உள்ளங்கையில் வந்து விழுந்து தெரித்து சிதறின. ஒரு ரம்யமான உணர்வு உடலில் பரவியது. இப்போது மகாவும் சட்டென்று சேரிலிருந்து எழுந்து கொண்டாள். என்னை நெருங்கியவள் என்னோடு உரசியபடி நின்று கொண்டாள். அவளும் தன் வலது கையை நீட்டி தனது உள்ளங்கையை நீண்டிருந்த எனது உள்ளங்கையின் மேல் வைத்துக் கொண்டாள். மழைத்துளிகள் என் கையில் விழுவதற்கு முன்பே அவள் தாங்கி பிடித்தாள். குழந்தை மாதிரி குதூகலித்தாள். உற்சாகமான குரலில் சொன்னாள், நவா, உனக்கு ஞாபகம் இருக்கா? என்ன? காலேஜ்ல ஒரு நாள் தேர்ட் செமஸ்டர் எக்ஸாம் முடிஞ்ச அன்னைக்குன்னு நினைக்கிறேன். நீயும் நானும் கையை கோர்த்துக்கிட்டு ஹாஸ்டல்ல இருந்து பஸ் ஸ்டாண்ட் வரை மழையில நனைச்சுட்டே போனோமே, ஞாபகம் இருக்கா? மம், ஞா ஞாபகம் இருக்கு. நான் கொஞ்சம் தடுமாற்றமான குரலில் சொன்னேன். சே, இப்போ நினைச்சு பார்த்தா கூட எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. திரும்ப அந்த டேஸ்லாம் வராதான்னு ஏக்கமா இருக்கு இல்ல? அவளுடைய குரலில் ஒரு இனம் புரியாத ஏக்கம் கலந்திருந்தது. கடந்த காலத்துக்கே சென்று சுகமாய் லயித்திருந்தவள் போல காணப்பட்டாள். அவளுடைய உடல் என்னை உரச, அவள் மேனியில் இருந்து வந்த ஒரு இனிய நறுமணம் என் நாசிக்குள் சுழன்று ஏற எனக்கு ஒரு மாதிரி கிறக்கமாய் இருந்தது. நான் சட்டென்று என் கையை அவளுடைய கையிலிருந்து எடுத்துக்கொண்டேன். அவளை விட்டு சற்றே விலகி நின்று கொண்டேன். என்னாச்சு என்றாள் அவள் சற்று ஏமாற்றமாய். ஒண்ணுமில்லை என்றேன் நான் எங்கேயோ பார்த்து கொண்டு. அவள் உள்ளங்கையில் கொஞ்சம் மழைநீரை சேகரித்துக் கொண்டு சட்டென்று என் முகத்தில் அடித்தாள். எனக்கு ஜிலீர் என்று இருந்தது. ஏய் சி என்றவாறு நான் கோபமாய் அவளை அடிக்க கையை உயர்த்த அவள் மஹும் வேணாம் என்று முகத்தை கைகளால் மறைத்துக்கொண்டு அழகாக பயந்தாள். அல்லது பயந்த மாதிரி நடித்தாள். கொஞ்ச நேரம் என் முகத்தையே ஒரு மாதிரி ஆசையாக பார்த்தவள் பின்பு, வேலையெல்லாம் எப்படி போகுதுடா என்றாள் சாந்தமாக. மம், போகுது. நல்லா சம்பாதிக்கிற, ஒரு கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதுதானே? கல்யாணமா? என்னெல்லாம் யாரு கல்யாணம் பண்ணிக்குவா? பச், பாத்தியா உனக்கு என்ன குறைச்சல்? நீ மட்டும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு, பொண்ணுங்கெல்லாம் நீ நான்னு போட்டி போட்டுக்கிட்டு வந்து கியூவுல நிப்பாங்க. எதுக்கு உனக்கெல்லாம் கல்யாணம் ஒரு கேடான்னு உதைக்கிறதுக்கா? நான் சொன்னதும் மகா கலகலவென சிரித்தாள். சிரிக்கும்போது அவளுடைய முத்துப்பற்கள் எல்லாம் பளீரென்று தெரிய மிக அழகாக இருந்தாள். அப்புறம் சிரிப்பை அடக்க முடியாத குரலிலேயே கேட்டாள், பேச்சை மாத்தாத, ஏன் கல்யாணம் பண்ணிக்கலைன்னு சொல்லு. வீட்ல பார்த்துக்கிட்டு இருக்காங்க மகா, ஒன்னும் அமைய மாட்டேங்குது. போய் உன் அம்மா கிட்ட நேத்து பேசினேன், இப்போதைக்கு கல்யாணம் வேணாம்னு சொல்லிருக்க. ஏன்? அவள் என் கண்களை பார்த்து கூர்மையாக கேட்க நான் சற்று திணறினேன். ஆ, அது அது நான் சொல்லவா? நீயா? உனக்கு என்ன தெரியும்? எல்லாம் தெரியும். நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்காம இருக்கேன்னு தெரியும். ஏன்? நான் கொஞ்சம் தடுமாற்றமாகவே கேட்டேன். நீ லவ் பண்ணின பொண்ணு வேற ஒருத்தனை கட்டிக்கிட்டா, அவளை இன்னும் உன்னால மறக்க முடியலை, சரியா? ம மகா. நான் அதிர்ச்சியில் விழிகள் விரிய அவளை பார்த்தேன். அது மட்டுமில்ல, அந்த பொண்ணு யாருன்னு கூட எனக்கு தெரியும். யாரு? நான் தான். ஆண்கள் பெருமையாக காலரை தூக்கி விடுவது மாதிரி அவள் ஜாக்கெட்டை பிடித்தவாறு பெருமையாகச் சொல்ல நான் அதிர்ச்சியில் அப்படியே ஆடிப்போனேன். கை கால்கள் எல்லாம் ஒரு மாதிரி வெடவெடக்க ஆரம்பித்தது. எப்படி தெரிந்து கொண்டாள்? இவளுக்கு தெரிந்துவிடக்கூடாது என்று எவ்வளவு ஜாக்கிரதையாக இருந்தேன். யார் சொல்லியிருப்பார்? ம மகா, என்ன சொல்ற நீ? எனக்கு குரல் நடுங்கியது. மம், உண்மையைச் சொல்றேன். நீ காலேஜ்ல என்னை லவ் பண்ணினதான? இன்னும் என்னையே நினைச்சுக்கிட்டுதானே கல்யாணம் பண்ணிக்காம இருக்கிற? ஓ, உனக்கு உனக்கு யார் இதெல்லாம்? முதல்ல உண்மையா இல்லையான்னு சொல்லு. ஆ, ஆமாம், உண்மைதான். யார் இதெல்லாம் உன்கிட்ட சொன்னது? வசந்தான் சொன்னான். வ வசந்தா? மம், நேத்துதான் சொன்னான். காலேஜ்ல நீங்க ரெண்டு பேரும் என்னை லவ் பண்ணினது, நீயும் என்னை லவ் பண்றேன்னு தெரிஞ்சதும் உன்கிட்ட வந்து அவன் கெஞ்சினது, என்னை நீ அவனுக்கு விட்டு கொடுத்தது எல்லாம் சொன்னான். நான் சத்த நாடியும் ஒடுங்கிப் போய் அமைதியாக நின்றிருந்தேன். தலையை கவிழ்த்துக் கொண்டேன். என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. மகாவுடன் இத்தனை வருட பழக்கத்தில் எந்த ஒரு தருணத்திலும் இந்த மாதிரி அன் ஈஸியாக நான் ஃபீல் பண்ணியதில்லை. நாக்கு உலர்ந்து போன மாதிரி இருந்தது. அவள் இரண்டு விரல்களால் என் முகத்தை நிமிர்த்தினாள். நான் உடைந்து போன குரலில் சொன்னேன், சா சாரி மகா. எதுக்கு சாரி கேக்குற? லவ் பண்ணினதுக்கா? இல்லை விட்டு கொடுத்ததுக்கா? அவள் கேள்வியில் ஒளிந்திருந்த அர்த்தத்தை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. குழப்பமான குரலில் கேட்டேன், என்ன சொல்ற நீ? எனக்கு புரியலை. சரி, புரியிற மாதிரியே கேக்குறேன். ஏன் உன் லவ்வை என்கிட்டே சொல்லலை? மம், அ அது மம் சொல்லு. கொஞ்ச நாள்ல உன்கிட்ட சொல்லணும்னு தான் இருந்தேன். அப்போதான் ஒரு நாள் வசந்த் வந்து என்கிட்ட பேசினான். அவனும் உன்னை லவ் பண்றதா சொன்னான். நீ இல்லைன்னா செத்துடுவேன்னு சொன்னான். உன்னை ராணி மாதிரி வச்சிருப்பேன்னு சொன்னான். நீயும் அவன் நடிப்பை நம்பி அவனுக்கு என்னை தாரை வார்த்துட்ட இல்ல? அவள் சிரித்துக்கொண்டே கேட்க எனக்கு மனதுக்குள் ஜிலிர் என்று ஒரு சிலிர்ப்பு எழுந்து அடங்கியது.
என்ன சொல்கிறாள் இவள்? நடிப்பா? என்ன மகா சொல்ற? ஆமாண்டா, அவன் உன்கிட்ட கெஞ்சினதெல்லாம் நடிப்பு. உன்கிட்ட இருந்து என்னை தட்டி பறிக்கிறதுக்கு போட்ட நாடகம். நான் பதறிப்போனேன். மகா, அப்படினா நீ நீ அவன் கூட சந்தோஷமா இல்லையா? சந்தோஷமா? மம், அதெல்லாம் என் லைஃபை விட்டு போய் ரொம்ப நாளாயிடுச்சு நவா. சொல்லும் போதே அவளுடைய மூக்கு லேசாக விசும்பியது. கண்களில் முணுக்கென்று ஒரு துளி நீர் வந்து எட்டி பார்த்தது. உதடுகளை பற்களால் அழுத்தி கடித்துக் கொண்டாள். நான் பிரமிப்பாய் அவளை பார்த்தபடி நிற்க, வெளியே மின்னலும் இடி இடிக்கும் ஒலியும் காதை பிளந்தன. கொஞ்சம் புரியிற மாதிரி சொல்லு மகா, நான் பதட்டமான குரலில் கேட்டேன். அவள் வெடித்து சிதறினாள். என்னடா சொல்ல சொல்ற? உன் ஃப்ரெண்டுக்கு ரெண்டே மாசத்துல நான் சலிச்சு போயிட்டேன். அவனுக்கு டெய்லி ஒரு பொண்ணு கேக்குதுடா விதவிதமா. நான் அவனுக்கு பத்தலை. நான் அதிர்ச்சியில் அப்படியே நொறுங்கி போனேன். வசந்தா இப்படி எல்லாம் செய்கிறான். ஓ, உண்மையாவா சொல்ற? ஏ, என்னால நம்பவே முடியலை மகா. இத்தனை நாளா வெளிலதான் கூத்தடிப்பான். இன்னைக்கு வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துட்டான். என் கண்ணு முன்னாலேயே ரெண்டு பேரும் அசிங்க அசிங்கமா பண்றாங்க நவா. அவள் பரிதாபமான குரலில் சொல்ல நான் கலங்கி போனேன். ம மகா, என்னால அந்த கன்றாவியை பார்க்க முடியலைடா. அதான் கிளம்பி வந்துட்டேன். எனக்கு உன்னை விட்டா வேற யாருடா இருக்கிறா? இவனுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தேன். இப்போ என் நிலைமையை சொல்லி அழறதுக்கு கூட யாரும் இல்லைடா நவா. சொல்லிக்கொண்டே அவள் கண்ணீர் வழியும் விழிகளுடன் என் தோளில் சாய்ந்து கொண்டாள். விசும்பி விசும்பி அழ ஆரம்பித்தாள். நான் அவளை தடுக்கவில்லை. என் இதயம் அவளுக்காக உருக ஆரம்பித்தது. பாவம், கண் முன்னாடியே கணவன் இன்னொரு பெண்ணுடன் உறவு கொள்வதை பார்ப்பது என்றால் எவ்வளவு வேதனையை அனுபவித்திருக்க வேண்டும் என் தேவதை. இத்தனை வேதனையை சுமந்து கொண்டுதானா இவ்வளவு நேரம் குறும்பாக பேசி சிரித்துக் கொண்டிருந்தாள். மகா நெடுநேரம் அந்த மாதிரி என் தோளில் சாய்ந்து அழுது கொண்டிருந்தாள். அவளுடைய கண்ணீர் துளிகள் சூடாய் என் மார்பில் இறங்கின. அவள் அழுது ஓயும் வரை நான் அமைதியாக நின்றிருந்தேன். கொஞ்ச நேரம் கழித்து அவள் முகத்தை நிமிர்த்தி என்னை ஏறிட்டாள். கண்களில் நீர் வடிய என்னிடம் பரிதாபமான குரலில் கேட்டாள், ஏண்டா என்கிட்ட வந்து நீ I love you சொல்லலை? மம், நீ மட்டும் சொல்லியிருந்தா நான் ஒரு செகண்ட் கூட யோசிக்காம உடனே ஓகே சொல்லிருப்பேன் தெரியுமா? அவன் வந்து கெஞ்சினான் மகா, உனக்கே தெரியும். நான் அப்போ பிச்சைக்காரன் ரேஞ்சுல இருந்தேன். அவன் வசதியானவன், உன்னை சந்தோஷமா வச்சிருப்பான்னு நினைச்சேன். ஆனா நான் இப்போ சந்தோஷமா இல்லையேடா. சாரி மகா, தப்பு பண்ணிட்டடா, பெரிய தப்பு பண்ணிட்ட. நீ வந்து உன் லவ்வை என்கிட்ட சொல்லியிருக்கணும். நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிருக்கணும். எவ்வளவு சந்தோஷமா இருந்திருப்போம் தெரியுமா? எல்லாம் போச்சு, உன்னை இழந்துட்டேன். அவள் என் மார்பில் சாய்ந்து கொள்ள நான் அவளை மென்மையாக அணைத்து கொண்டேன். மகா, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுடா. அவன்கிட்ட பேசலாம், அவனை திருத்த ட்ரை பண்ணலாம். அவன்லாம் திருந்த மாட்டான் நவா. நானும் பொறுத்து பொறுத்து பார்த்து வெறுத்து போயிட்டேன். அதுக்காக நீ நீ இந்த மாதிரி நான் சொல்ல தயங்கினேன். மம், சொல்லு நவா, ஏன் தயங்குற? அவனை பழி வாங்க நீ என்னோட. இதெல்லாம் தப்பு மகா. எது சரி எது தப்புன்னு யோசிக்கிற அளவுக்குலாம் என் மூளை வேலை செய்யலை நவா.
எனக்கு மூளைலாம் அப்படியே கொதிக்கிற மாதிரி இருக்கு. தலைலாம் விண்ணு விண்ணுன்னு தெரிக்குது. யார் மேலையாவது சாஞ்சுக்கணும் போல இருக்குடா. உன் மேல சாஞ்சுக்கவா மம்? அவள் ஏக்கமான குரலில் கேட்க நான் அப்படியே நொறுங்கி போனேன். அழுகை வந்தது. என் மார்போடு அவளை இறுக்கிக் கொண்டேன். நெற்றியில் மென்மையாக முத்தமிட்டேன். சே, எப்படி ஒரு தேவதை மாதிரி பெண் இவள். இவளுக்கு போய் துரோகம் செய்திருக்கிறானே. இவளை எப்படி எல்லாம் உருகி உருகி காதலித்தேன். இப்படி வேதனையில் துடிக்கிறாளே. என்ன செய்ய போகிறேன்? மகா கொஞ்ச நேரம் என் மார்பிலேயே சுகமாக சாய்ந்திருந்தாள். அப்புறம் எழுந்து கண்களில் வழிந்த நீரை துடைத்து கொண்டாள். மூக்கை உறிஞ்சிக் கொண்டாள். என்னை காதலாக ஒரு பார்வை பார்த்தாள். என் கழுத்தில் இரண்டு கைகளையும் மாலை போல போட்டுக்கொண்டாள். அவளுடைய முகத்தை என் முகத்திற்கு நெருக்கமாக கொண்டு வந்தாள். கிறக்கமான ஒருவித போதையான குரலில் சொன்னாள். என்னை கிஸ் பண்ணு நவா. வேணாம் மகா, ப்ளீஸ் நவா, கிஸ் மீ. சொன்னா கேளு மகா, ப்ளீஸ். ஏன் தயங்குற? நீ என்னை லவ் பண்றது நிஜம்தான மம்? அப்புறம் என்ன? நீ லவ் பண்ற பொண்ணை கிஸ் பண்றதுக்கு எதுக்கு தயங்குற மம்? அவள் என் உதடுகளை நெருங்கினாள். நான் அவளை தடுக்கவில்லை. மாலை மங்கும் நேரம் ஒரு மோகம் கண்ணின் ஓரம். உன்னை பார்த்து கொண்டே நின்றாலும் போதும் என்று தோன்றும். காலை வந்தால் என்ன, வெயில் எட்டி பார்த்தால் என்ன? கடிகாரம் காட்டும் நேரம் அதை நம்ப மாட்டேன் நானும். பூங்காற்றும் போர்வை கேட்கும் நேரம் நேரம் தீயாய் மாறும் தேகம் தேகம். உன் கைகள் என்னை தொட்டு போடும் கோலம். வாழ்வின் எல்லை தேடும் தேடும். ரேடியோவிலிருந்து கிளம்பிய பாடலுக்குத் தகுந்தவாறு வெளியே வானம் நீரை கொட்டி தீர்த்து கொண்டிருந்தது. ஒரு மின்னல் பளிச்சென்று வெளிச்சமாய் வெட்டியது. தொடர்ந்து திடும் என்று இடிவிழும் ஓசை தூரமாய் கேட்டது. சாலையில் சென்ற ஒரு கார் எங்கள் மீது வெளிச்சத்தை தெளித்துவிட்டு கடந்து சென்றது. நானும் மகாவும் உலகத்தை மறந்து அந்த பால்கனியில் நின்றிருந்தோம். விலகிக் கொள்ளவே தோன்றவில்லை. எங்களுடைய உடல்கள் அசையாமல் இருக்க உதடுகள் மட்டும் ஒன்றோடொன்று உரசி விளையாடிக் கொண்டிருந்தன. என்னுடைய அனல் மூச்சும் மகாவின் மூச்சுக்காற்றும் ஒன்றோடொன்று சூடாய் மோதிக்கொண்டன. மகா என் சட்டைக்குள் கையை நுழைத்தாள். என் மார்பை மென்மையாக தேய்த்தாள். பெட்டுக்குப் போயிடலாமா? அவள் கிசுகிசுப்பான குரலில் கேட்டாள். ப்ளீஸ் மகா. அதெல்லாம் வேணாம், நான் தடுமாற்றமாய் சொல்ல. எதெல்லாம் வேணாம் என்று அவள் கேலியான குரலில் கேட்டாள். இ இது இந்த பெட் பெட்டுக்கெல்லாம் வேணாம் மகா. நான் திணறி திணறி சொன்னேன். ஏன், இதெல்லாம் தப்பு இல்லையா? ஒரு தப்பும் இல்லை. ஏ எனக்கு எனக்கு பயமா இருக்கு மகா. பயமா? என்ன பயம்? உனக்கு சொந்தமான பொருளை நீ எடுத்துக்கிறதுக்கு பயம் எதுக்கு? அசட்டுத்தனமா இத்தனை நாளா உனக்கு சொந்தமானதை இன்னொருத்தன்கிட்ட விட்டிருந்த. இப்போ எல்லாம் உன்கிட்டயே திரும்ப வந்திருக்கு. எடுத்துக்கோடா. ப்ளீஸ் மகா. வேணாம். ப்ளீஸ் நவா. எனக்கு வேணும். சோ சொன்னா கேளு மகா. வேணா. ஒரு தடவை என்னை ஏமாத்திட்ட, மறுபடியும் என்னை ஏமாத்திடாத நவா, ப்ளீஸ். அவள் கெஞ்சினாள். என்னால் எதிர்க்க முடியவில்லை. மகா என் கையை பிடித்து உள்ளே இழுத்துச் சென்றாள். நான் ஒரு குழப்பமான மனநிலையுடனே அவளை தொடர்ந்தேன். கட்டிலை நெருங்கியதும் அவள் என் தோளை பிடித்து அழுத்தி மெத்தையில் அமர வைத்தாள். பின்பு அப்படியே என்னை மெத்தையில் தள்ளிவிட்டாள்.
அவளும் மெத்தையில் ஏறி என் மீது அப்படியே படர்ந்தாள். எடுத்துக்கோ நவா என்று காதோரமாய் முனகினாள். ஒரு வீட்டில் நாமிருந்து ஓரிலையில் நம் விருந்து இரு தூக்கம் ஒரு கனவில் மூழ்கி வாழ்க்கை தொடங்கும். நான் சமையல் செய்திடுவேன், நீ வந்து அணைத்திடுவாய். என் பசியும் உன் பசியும் சேர்ந்தே ஒன்றாய் அடங்கும். நான் கேட்டு ஆசைப்பட்ட பாடல் நூறு. நீயும் நானும் சேர்ந்தே கேட்போம். தாலாட்டை கண்ணில் சொன்ன ஆணும் நீதான். காலம் நேரம் தாண்டி வாழ்வோம். பாடல் வரிகள் இன்னும் இதயத்தை கிழிக்க நான் மெல்ல மெல்ல உருக ஆரம்பித்தேன். சூழ்நிலை என்னை பாதி உருக வைத்தது என்றால் மீதியை ஆளை அடித்து வீழ்த்தும் மகாவின் அழகு பார்த்து கொண்டது. அவள் மென்மையாக என்னை அணைத்தாள். நான் தயங்கி தயங்கி என் கைகளால் அவளுடைய இடுப்பை வளைத்துக் கொண்டேன்.